Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பி ஆர் பந்துலு இயக்கி அதிக நாட்கள் ஓடிய பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பி ஆர் பந்துலு இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை முதலில் இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தங்கமல ரகசியம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சபாஷ் மீனா நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் நூற்றி எண்பத்தி ஆறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கர்ணன் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆயிரத்தில் ஒருவன் நூற்றி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து நூறு நாள் ஓடியது. இந்த ஆறு படங்களும் பி ஆர் பந்துலு இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொல்லும் பொழுது வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை சொல்லலாம். மேலும் கர்ணன் படமும் ஆயிரத்தில் ஒருவன் படமும் நல்ல வெற்றி படங்களாகவே அமைந்தன. இவற்றில் பி ஆர் பந்துலு இயக்கி அதிக நாட்கள் ஓடி முதல் இடத்தை பிடிக்கும் படம் என்று சொல்லும் பொழுது வீரபாண்டிய கட்டபொம்மன் படமே இடம்பெறுகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் மதுரை நீ சினிமாவில் நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் ஓடி சூப்பராக ஓடியது. மேலும் தமிழகத்தின் பல ஊர்களிலும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கிறது. கிராமப்புறங்களிலும் நல்ல வசூலில் வெளுத்து வாங்கிய படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். எனவே வீரபாண்டிய கட்டபொம்மன் படமே பி ஆர் பந்துலு இயக்கி அதிக நாட்கள் ஓடி முதல் இடத்தை பிடிக்கும் பிளாக் பஸ்டர் படமாக இடம்பெறுகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.